ஹலோ நண்பர்களே, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற காட்சிகள் என்ன அப்படிங்கிறதையும், எட்டு நபர்களுக்கு ஐந்து ஆண்கள் மூன்று பெண்களுக்கு குவைத்தில் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட போகுது. இப்போ அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். நிறையா குவைத் பற்றிய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, இப்போ நீங்கள் பார்க்குற இவங்க ஊருக்கு போயிட்டாங்களா இல்லையான்னு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தீங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் போகலை. ஆனால் போகிறதற்கான எல்லா வேலைகளும் எம்பசி மூலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹோட்டலில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த ஹோட்டலினுடைய உரிமை இன்னொரு நபருக்கு போனதுனால இவங்க வேலையிலேருந்து குவைத்தில் வந்து தவிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இருந்துச்சு. இவங்க மேலே அப்ஸ்காண்டிங் கேஸும் வந்து போட்டிருந்தாங்க. இது எல்லாத்தையுமே இந்திய தூதரகம் வந்து தற்பொழுது தலையிட்டு அதை எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி நார்மலாக இவங்க எல்லாரும் எப்படி எக்ஸிட்டில் போகிறாங்களோ, கேன்சல் பண்ணி போகிறாங்களோ அந்த மாதிரி போவதற்கு வழிவகைகளை வந்து செஞ்சுருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவில் சில தவறுகளான ஒரு வார்த்தைகளெல்லாம் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. அதாவது எம்பசி வந்து ஹெல்ப் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சில இதெல்லாம் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. அதெல்லாம் வந்து முற்றிலுமாக தவறானது தான். ஏன்னா இந்தியன் எம்பசியினுடைய உதவி இல்லாமல் நாம் இந்தியாவிற்கு குவைத்தில் ஏதாவது கஷ்டம் அப்படின்னா போக முடியாது. இதுதான் ரியல் உண்மை. அதனால் முடிந்த வரைக்கும் குவைத்தில் ஏதாவது பிரச்சனைகளில் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க, நீங்கள் வந்த இடத்துல வேலை சரியில்லை, அல்லது கஃபில் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, இல்லை சம்பளம் ஒழுங்காக கொடுக்க மாட்டேறாங்க அப்படின்னா இந்தியன் எம்பசியினுடைய கன்சுலேட் நம்பருக்கு ஃபோன் அடித்து பேசுங்க. நேரடியாக போக முடிஞ்சிச்சுன்னா நேரடியாக போய் பேசுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான பிரச்சனைகள் இந்தியன் எம்பசி மூலமாக தீர்த்து வைக்கப்படும். இவங்க இன்னும் சிறிது நாட்களில் ஊருக்கு போயிடுவாங்க அப்படிங்கிற தகவல் மட்டும் தற்பொழுது வெளியாயிருக்கு. அடுத்து இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற காட்சிகள் என்னென்னா, ஒரு கெமிக்கல் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய டிப்போர்ட்டிலிருந்து மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டு வெடித்து சிதறி இருக்குது. இதில் நாற்பது நபர்கள் இறந்துருக்காங்க. ஆயிரம் பேர் காயப்பட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. ராஜஹி போர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஈரானினுடைய ஒரு போர்ட்டில் தான் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. குவைத் அரசாங்கம் இதற்கு மிகப்பெரிய வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் கெமிக்கல் ஹசார்டு, கெமிக்கல் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கும் பொழுது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை எல்லாருமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அப்படி சின்னதாக ஒரு தவறு அங்கே நடந்தால் கூட எவ்வளோ பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதற்கு பெஸ்ட்டு எக்ஸாம்பிளாக இந்த சம்பவம் வந்து நிகழ்ந்திருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா இடங்கள்லையுமே இது வளைகுடா நாடுகள் முழுவதுமே பார்த்திங்கன்னா ஆயில் அண்ட் கேஸ், ஆயில் ரிலேட்டடான தீப்பிடிக்கக்கூடிய பொருட்கள் அடங்கிய அனைத்து கம்பெனிகளுமே இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். முடிந்த வரைக்கும் மனித தவறுகள் நடக்காதவாக பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு சொல்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒரு சோகமான செய்தி, குவைத்தில் நேற்று ஆறு பேருக்கு தூக்கு தண்டனை கொடுக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது எட்டு பேர் அப்படின்ட்டு இன்னைக்கு காலையில் ஒரு செய்தி வெளியாயிருக்கு. ரெண்டு ஆண் குவைத்தி, ரெண்டு பெண் குவைத்தி, ஒரு சவுதி குடிமகன், மூன்று வெளிநாட்டவர்கள். அதில் ஒருத்தங்க பெண்கள், மூன்று வெளிநாட்டவர்களுமே ஆசிய நாடுகளை சார்ந்தவங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் குவைத்தில் மரண தண்டனை எதுக்கு கொடுக்கப்படுது அப்படின்னா, இவங்க எல்லாருமே கொலை குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவைத்தில் தொழிலாளர்களாக வேலைக்கு வரக்கூடியவங்க உங்களுக்கு என்ன தான் கோபம் வந்தாலும் நீங்கள் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள தாக்கி கொலை செய்துட்டீங்கன்னா உங்களுக்குமே மரண தண்டனை விதிக்கப்படும். ஸோ கோபத்தில் எந்த தவறான முடிவுகளையும் யாரும் எடுத்துடாதீங்க.
ஓகே நண்பர்களே, வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புகிறேன். இந்தியர்கள் குவைத்தில் ஏதாவது கஷ்டத்தை நீங்கள் அனுபவிக்கிறீங்கன்னா உடனடியாக எம்பசி மூலமாக மட்டுமே அதற்கு தீர்வு காண முயற்சி செய்யுங்க. சமூக வலைத்தளத்தில் போடும் பொழுதுமே ரொம்ப கவனமாக அதை உண்மைத்தன்மையை வந்து போடுங்க. இல்லைன்னா உங்களுக்கே பிரச்சனை வந்து மாறலாம். வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க.